Coimbatore ல ஒரு பிரியாணி இருக்குது, அது என்ன?
Coimbatore பிரியாணியா? Coimbatore ல என்னடா biriyani?
Special biriyani Buy in Coimbatore, coming back, anganan biriyani.
அங்கன இருந்து இங்கன வந்து anganan biriyani தின்னே அருமைன்னு பெருமையா சொன்னாரே Nagarjuna என்று வாய்ப்பொன்று கிட்டி வண்டிய ஓரங்கட்டி ஒருத்தனா கதவை தட்டி உள்ள போனா உண்ணும் சூழல் வெண்ணென்று வயிற்றை ஊக்கமூட்ட, ஆஹா காத்திருந்து கிடைத்த இடத்தில் சோத்துக்கு உட்கார்ந்து பத்து நிமிடமாகியும் ஒருத்தரும் வந்து பருகும் நீர் கூட அளிக்கவில்லையே என்று ஏங்கிய எனக்கு ஆடி ஆடி ஆர்டர் எடுக்க வந்த பரிமாரகருக்கு பட்டியலிலிருந்து பக்குவமாய் தேர்ந்து சொன்ன உணவுப் பண்டங்கள் எதுவும் இல்லை, தீர்ந்து போயினவாம். பகல் ஒன்னரை மணிக்கே இத்தனை பேர் வந்து எப்படி தீர்த்திருப்பார்கள்? பசிவேறு துடிக்கச் சரி இருப்பதை துப்பறிந்து கொண்டு வரச் சொன்ன எனக்கு வந்தது வகையரா. தேநீர் குவளை நிறைய பிரியாணி, ஊறுகாய் வைக்குமிடத்தில் பாதி தேக்கரண்டி ஆக்கிரமிக்க மீதியிடம் அனைத்திலும் சுவரொட்டி வறுவல், கொத்து கொத்தாய் வதங்கிய வெங்காய தொக்குக்குள்ளே ஒளித்து வைக்கப்பட்ட நாலு எலும்பு துண்டுகள். சரிதான், சாப்பிட்டுவிட்டு பசியார நல்ல உணவகம் தேட வேண்டுமே என்று எண்ணுகையில் உணவுக்கு விலைப்பட்டி வந்தது. கொப்பென்று வியர்க்க கப்பென்று பசியாறியது. உண்டு பசியார வந்தவனை பில்லை கண்டு பசியாற்றிய anganan வாழ்க. ரூபாய் ஆயிரத்தை அட்டையில் தேய்த்தளித்துவிட்டு மொக்க டேஸ்ட்டு மொத்தமும் Waste, கிளம்புடா ஃபஸ்ட்டு, நம்ம வண்டி தான் ஃபாஸ்ட்டுன்னு வண்டி எடுத்து கிளம்பியே வந்துட்டேன். வழிப்பறியில் இருப்பதை கொடுத்துவிட்டு உயிருக்கஞ்சி ஓடுபவனை போன்ற உணர்வெனக்கு அப்போது. அங்கிருந்தே எனக்கு பரிந்துரைத்த Nagarjuna ஐ வணங்கி மன்னிக்கவும் வணக்கி இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.